எண்ணிலாற்புதம் செய்த பதுவையரே, விண்ணிலே வீற்றிருக்கும் எங்கள் அந்தோணியாரே. எண்ணிலாற்புதம் செய்த பதுவையரே, விண்ணிலே வீற்றிருக்கும் எங்கள் அந்தோணியாரே. புண்ணிய வாழ்வில் புதுமைகள் செய்பவரே, புண்ணிய வாழ்வில் புதுமைகள் செய்பவரே. மண்ணிலே எம் வாழ்வை உயர்த்தும் ஐயா, மண்ணிலே எம் வாழ்வை உயர்த்தும் ஐயா. அற்புதர் வாழ்க வாழ்க, எங்கள் அந்தோணியார் வாழ்க வாழ்க. அற்புதர் வாழ்க வாழ்க, எங்கள் அந்தோணியார் வாழ்க வாழ்க. பொருள் பல கொண்டு பிறந்திட்டாலும் எளிமையாய் வாழ்ந்தவரே, அருள் பல பெற்று வாழ்ந்திடவே அற்புதர் பாதம் நாடி வந்தோம். பொருள் பல கொண்டு பிறந்திட்டாலும் எளிமையாய் வாழ்ந்தவரே, அருள் பல பெற்று வாழ்ந்திடவே அற்புதர் பாதம் நாடி வந்தோம். சொற்பல உலகில் இருந்திட்டாலும் உண்மையை மொழிந்தவரே, சொற்பல உலகில் இருந்திட்டாலும் உண்மையை மொழிந்தவரே. பற்பல துன்பங்கள் விலகிடவே புனிதனே உம்மை தேடி வந்தோம். அற்புதர் வாழ்க வாழ்க, எங்கள் அந்தோணியார் வாழ்க வாழ்க. அற்புதர் வாழ்க வாழ்க, எங்கள் அந்தோணியார் வாழ்க வாழ்க. எண்ணிலாற்புதம் செய்த பதுவையரே, விண்ணிலே வீற்றிருக்கும் எங்கள் அந்தோணியாரே.
செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி, பொது காலத்தின் இருபத்தி ஆறாம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
செக்கரியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வசனங்கள் இருபது முதல் இருபத்து மூன்று. படைகளின் ஆண்டவர் கூறுகிறார், மக்களினங்களுள் பல நகர்களில் குடியிருப்போரும் கூட வருவார்கள். ஒரு நகரில் குடியிருப்போர் மற்றொரு நகரினரிடம் சென்று, நாம் ஆண்டவரது அருளை மன்றாடவும் படைகளின் ஆண்டவரை வழிபடவும் தேடவும் நாடவும் விரைந்து செல்வோம் வாருங்கள், நாங்களும் வருகிறோம் என்று சொல்வார்கள். மக்களினங்கள் பலவும் வலிமை வாய்ந்த வேற்றினத்தாரும் படைகளின் ஆண்டவரை நாடவும் அவரது அருளை மன்றாடவும் எருசலேமுக்கு வருவார்கள். படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே, அந்நாள்களில் ஒவ்வொரு மொழி பேசும் வேற்றினத்தாரிலும் பத்து பேர் மேலாடையை பற்றி கொண்டு, கடவுள் உங்களோடு இருக்கின்றார் என்று நாங்கள் கேள்விப்பட்டதால் நாங்களும் உங்களோடு வருகிறோம் என்பார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை திருவசனங்கள் ஐம்பத்தி ஒன்று தொடங்கி ஐம்பத்தி ஆறு முடிய. இயேசு விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியாருடைய ஒரு ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாய் இருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதை கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறு ஒரு ஊருக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, ஆர்வக்கோளாறு என்கின்ற வார்த்தையை நாம் நிச்சயமாக கேட்டிருப்போம். ஆர்வம் நல்லதுதான். ஆனால் அதே ஆர்வம் ஓரளவுக்கு மேல் அதிகமாகின்ற போது, அதன் காரணமாக ஒருவர் தன்னையே மறக்கின்ற போது ஏற்படுவதே ஆர்வக்கோளாறு என்பது. இதற்கு ஒரு நல்ல உதாரணத்தை இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். லூக்கா நற்செய்தியாளர் இயேசுவின் பணி வாழ்வை ஒரு பயணமாக வடிவமைக்கின்றார். அவரது வாழ்வு பயணத்தை மூன்று கட்டங்களாக பிரிக்கின்றார். நான்காவது பிரிவு பதினான்காம் வசனம் முதல் ஒன்பதாவது பிரிவு ஐம்பதாவது வரையிலான பகுதியில் அவரது இயேசுவின் வாழ்வின் முதல் கட்டமான கலிலேய பணியை பற்றி லூக்கா எழுதுகின்றார்.
இந்த காலகட்டத்தில் இயேசுவின் பணி முழுக்க முழுக்க கலிலேயாவில் மட்டுமே நிகழ்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒன்பதாவது பிரிவு ஐம்பத்தி ஒன்றாம் வசனம் முதல் பத்தொன்பதாவது பிரிவு இருபத்தி ஏழாம் வசனம் வரை உள்ள பகுதியில் இயேசுவின் வாழ்வின் இரண்டாம் கட்டத்தை பற்றி, அதாவது எருசலேமுக்கு செல்லும் வழியில் நிகழ்ந்தவை பற்றி லூக்கா எழுதுகின்றார். பத்தொன்பதாவது பிரிவு இருபத்தி எட்டாம் வசனம் முதல் இருபத்தி ஒன்றாவது பிரிவு முப்பத்தி எட்டாம் வசனம் வரையிலான மூன்றாவது பகுதியில் இயேசுவின் எருசலேம் பணியை பற்றி லூக்கா எழுதுகின்றார். எருசலேமில் அவர் போதித்தது, கோவிலை தூய்மைப்படுத்தியது, துன்புறுத்தப்பட்டது அனைத்தும் இங்கு அடங்கும். இன்றைய நற்செய்தியானது இரண்டாம் கட்டத்தின் தொடக்கத்தில் நடந்த நிகழ்வாக இருக்கிறது. கலிலேயாவில் பலரும் இயேசுவை மனமுவந்து ஏற்றுக்கொண்டது போல சமாரியாவை சார்ந்தவர்களும் இயேசுவை உடனே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று யோவானும் யாக்கோபும் நினைத்தனர். ஆனால் இயேசுவின் புதுமையை அதிகம் அறிந்திராத சமாரியர்களோ இயேசுவை ஏற்றுக்கொள்ள தயங்கினர். அவரை ஒரு யூதராக மட்டுமே பார்த்தனர். இவ்வாறு இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றார்களே என்ற எண்ணத்தில் இயேசுவின் மீதான அதீத ஆர்வத்தில், ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா, இது உமக்கு விருப்பமா என்று கேட்கின்றனர். இதை அவர்களால் செய்ய முடியுமா என்பது ஒரு கேள்விதான். அதே வேளையில் இன்னும் கொஞ்சம் ஆழமாக சிந்தித்தோம் என்றால், யாக்கோபும் யோவானும் சமாரியர்கள் மீது கோபம் கொண்டதற்கான காரணம் அவர்கள் இயேசுவின் மீது கொண்டிருந்த அன்பு அல்ல, மாறாக சமாரியர்கள் மீதான வெறுப்பு என்பதும் நமக்கு தெரிய வரும். காரணம், இயேசு நிராகரிக்கப்பட்டது இங்கு மட்டுமல்ல, அவர் பரிசேயர்களால் நிராகரிக்கப்பட்டார், மறைநூல் அறிஞர்களால் நிராகரிக்கப்பட்டார், ஏன் சொந்த கிராமத்தவராலே நிராகரிக்கப்பட்டார். ஆனால் அப்பொழுதெல்லாம் யாக்கோபும் யோவானும் இதுபோன்று கோபம் கொண்டதாக நாம் பார்க்கவில்லை. இப்பொழுது அவர்கள் கோபம் கொண்டதற்கான காரணம் சமாரியர்கள் மீதான இனத்துவேஷமே அன்றி வேறொன்றுமில்லை. சமாரியர்களை இழிவானவர்களாகவும் கிள்ளுக்கீரைகளாகவும் எண்ணிய மனநிலையிலிருந்து புறப்பட்ட கோபம் அது. அன்பிற்குரியவர்களே, யாக்கோபு மற்றும் யோவானிடம் பிரித்து பார்க்கிற மனநிலை அதிகமாக இருந்தது. ஆனால் இயேசுவோ மக்களை ஒன்று சேர்ப்பதில் குறியாக இருந்தார். இன்றைய முதல் வாசகத்தில் எவ்வாறு புதுப்பிக்கப்பட்ட எருசலேமை நோக்கி இஸ்ராயேல் மக்கள் மட்டுமல்ல பிற இன மக்களும் வருவார்கள் என்பதை செக்கரியா இறைவாக்கினர் முன்னறிவிப்பதை நாம் பார்க்கின்றோம். இயேசுவின் வாழ்விலும் சாவிலும் உயிர்ப்பிலும் இது நிறைவேறியது என்று சொன்னால் அது மிகையல்ல. இயேசுவை நோக்கி இஸ்ராயேல் மக்களும் பிற இன மக்களும் ஈர்க்கப்பட்டனர் என்பது விவிலிய வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டும் செய்தி.
வெட்டுவதும் பிரிப்பதும் மனித இயல்பு, ஒட்டுவதும் இணைப்பதும் இறைவனது இயல்பு. ஜாதி, மதம், இனம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்ற வரை நாம் இறைவனின் கருவிகளாக செயல்பட முடியாது. நம்மில் ஒரு சிலர் யாக்கோபு மற்றும் யோவானைப் போல இயேசு மீது உள்ள அன்பின் காரணமாகத்தான் இவ்வாறு செயல்படுவதாக நம்மையே நாம் சமாதானம் செய்து கொள்ள முடியும். ஆனால் அது நம்மை நாம ஏமாற்றுகின்ற காரியம்தானே ஒழிய எந்த வகையிலும் இயேசுவின் வாழ்வுக்கும் செய்திக்கும் ஏற்புடைய ஒன்றாக இருக்க முடியாது. ஜெபம். இறைவா, உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு பிரிப்பதும் வெட்டுவதும் அல்ல, இணைப்பதும் ஒட்டுவதும் என்பதை உணர வரம் தாரும். ஆமேன்.
எத்துணை நன்று, எத்துணை நன்று, அத்தனை பேரும் ஒன்றி வாழ்வது.
எத்துணை நன்று, எத்துணை நன்று, அத்தனை பேரும் ஒன்றி வாழ்வது.
எத்துணை நன்று, எத்துணை நன்று. ஒரு கொடி கிளையாய் நாம் இருக்கின்றோம், எத்துணை நன்று.
அந்த ஒரே திருச்சபையில் நாம் இருக்கின்றோம், எத்துணை நன்று.
ஒரு கொடி கிளையாய் நாம் இருக்கின்றோம், எத்துணை நன்று.
அந்த ஒரே திருச்சபையில் நாம் இருக்கின்றோம், எத்துணை நன்று.
ஒரே குடும்பமாய் நாம் இருக்கின்றோம், எத்துணை நன்று.
இன்று ஒரே வித அழைப்பை நாம் பெற்றுக்கொண்டோம். எத்துணை நன்று,
எத்துணை நன்று, எத்துணை நன்று, அத்தனை பேரும் ஒன்றி வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை நன்று.
புதியதொரு உலகம் கண்டிடுவோமே, எத்துணை நன்று.
அதில் புதியதொரு வாழ்வை அடைந்திடுவோமே, எத்துணை நன்று.
புதியதொரு உலகம் கண்டிடுவோமே, எத்துணை நன்று.
அதில் புதியதொரு வாழ்வை அடைந்திடுவோமே, எத்துணை நன்று.
பிரிவினை எல்லாம் தீர்த்திடுவோமே, எத்துணை நன்று.
இன்று இறைவனில் ஒன்றாய் இணைந்திடுவோமே, எத்துணை நன்று, எத்துணை நன்று, எத்துணை நன்று, அத்தனை பேரும் ஒன்றி வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை நன்று.